அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? இந்தியர்களுக்கான இலவச விசா சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. லட்சக்கணக்கான இந்தியர்கள் பயனடைவார்கள் என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அசத்தலான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தும் இஸ்ரேலும் நட்பாக இருக்க சொன்ன பெண்ணுக்கு ஏற்பட்ட சோக சம்பவம், வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை. அடுத்து 54 இந்தியர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தின் பிரபலமான செய்தி வாசிப்பாளர் ஃபஜர் அல் சயீத் என்ற பெண்மணிக்கு குவைத்தின் நீதிமன்றம் அதிரடியாக 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. 4 நாட்கள் முன்னாடி கூட இந்த பெண் செய்தி வாசிப்பாளர் தொடர்பான வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அதாவது இந்த பெண் செய்தி வாசிப்பாளர் இஸ்ரேல் உடனான உறவை மீண்டும் kuwait புதுப்பித்து நட்புறவு தொடர வேண்டும் என்று அவர் பொதுவெளியில் ஆதரவு கருத்துக்களை பரப்பினார் என்று தொடர்பட்ட வழக்கில் kuwait நீதிமன்றம் 3 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை என்று அதிரடியான உத்தரவை பிறப்பித்துள்ளது. குவைத்தின் இஸ்ரேல் புறக்கணிப்பு சட்டம் 1964ஆம் ஆண்டின் பிரிவு எண் 21 உள்ள விதிகளை மீறிய குற்றத்திற்காக இந்த பெண்மணிக்கு 3 ஆண்டுகள் ஜெயில் தண்டனை தீர்ப்பாக அளிக்கப்பட்டுள்ளது. குவைத்தில் உள்ள குடிமக்கள் மற்றும் வெளிநாட்டவர் உட்பட அனைவர் மத்தியில் நன்கு அறியப்பட்ட பிரபலமான பத்திரிகையாளர் மற்றும் செய்தி வாசிப்பாளருக்கு இந்த நிலைமை என்றால் இதே தப்ப நாம பண்ணா என்ன நடக்கும்? சீத ஒத்தி மக்ஃபர் தான், நேராக ஜெயில் தான். அதனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்க போறேன்னு ஃபேஸ்புக், டிக்டாக், வாட்ஸ்அப், இன்ஸ்டால இப்படி எதையாவதுல இஸ்ரேலுக்கு ஆதரவாக பதிவுகளை போடாதீங்க. இஸ்ரேல் மேலே இப்போ kuwait, சவுதி, ஈரான், கத்தார் உட்பட அனைத்து அரபு நாடுகளும் செம்ம கானில் இருக்காங்க. சண்டை போடாதீங்க, ஒன்றா நட்பாக இருங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக அந்த பெண்மணியை, அதுவும் நன்கு அறியப்பட்ட பெண்மணிக்கே ஜெயில் தண்டனை என்றால் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இஸ்ரேல் அரபு நாடுகள் பிரச்சனை சீரியஸாக இருக்கும் என்று. அதனால் கவனமாக எச்சரிக்கையாக சோசியல் மீடியாவில் பதிவுகளை போடுங்க. இந்த மிக முக்கிய தகவலை கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து ஒரு மகிழ்ச்சியான தகவல், அதாவது துபாய்க்கு இனி விசா இல்லாமல் செல்லும் இந்தியர்கள். அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல் படி இந்தியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர்கள் இனி விசா இல்லாமல் துபாய் செல்ல முடியும். ஏற்கனவே அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் யூரோப்பியன் நாடுகளில் உள்ள இந்தியர்கள், அதாவது அங்கே வேலை செய்யக்கூடிய இந்தியர்கள் விசா எதுவும் பெறாமல் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு செல்ல முடியும் என்ற சட்டம் இருந்தது. இப்போ துபாய் அரசு இதில் இன்னும் சில நாடுகளை சேர்த்துள்ளது. அதாவது Singapore, Japan, South Korea, Australia, New Zealand மற்றும் கனடா. இந்த நாடுகளில் உள்ள இந்தியாவை சேர்ந்தவர்கள் இவர்கள் எந்தவித விசாவும் பெறாமல் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு செல்ல முடியும். இந்த புதிய சட்டத்தை ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் குடியேற்றம் மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த புதிய சட்டத்தால் லட்சக்கணக்கான இந்தியர்கள் பயனடைவார்கள் என யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் தெரிவித்துள்ளது. அதாவது இப்ப நான் சொன்ன நாடுகளிலிருந்து செல்லும் இந்தியர்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை. அடுத்த தகவல், குவைத்தில் அதிநவீன டெக்னாலஜியை பயன்படுத்தி kuwait பேங்கில் ஏமாற்றி பேங்கின் கஸ்டமர்களுக்கு போலியான மெசேஜ்களை அனுப்பி kuwait தினார்களை ஆட்டையை போட்ட சைனாவை சேர்ந்த 6 பேரை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் அதிரடியாக கைது செய்தது. அதற்கான விழிப்புணர்வு வீடியோவும் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருந்தது. இப்போ இந்த 6 சைனாக்காரங்களுக்கு விசா கொடுத்த குவைத்தி குடிமகன் மற்றும் இதற்கு உடந்தையாக இருந்த மஸ்ரி ஒருவனை உள்துறை அமைச்சகம் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது.
தலா ஒரு வருடமிருந்து ஒரு விசாவுக்கு 100 kuwait dinar பெறப்பட்டதாக kuwait குடிமகன் வாக்குமூலம் கொடுத்துள்ளான். அதுபோல மஸ்ரியை கடைசி நேரத்தில் விமானம் ஏறும் முன்பாக கைது செய்தது குவைத்துடைய காவல்துறை. குவைத்தை பொறுத்த வரைக்கும் குற்றம் செய்தவர் யாராக இருந்தாலும் தப்பிக்க முடியாது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா முன்னாள் உள்துறை அமைச்சரே kuwait காவல்துறை கைது செய்தது குறிப்பிடத்தக்கது. உள்துறை அமைச்சருக்கே இந்த நிலைமை என்றால் நாமெல்லாம் ஏமாத்திரோம். அதனால குவைத்தில் அலாத்துலா இருக்க வேண்டும் என்றால் kuwait சட்டத்திட்டத்தை மதித்து நடந்தால் மட்டுமே நாம குவைத்தில் நிரந்தரமாக இருக்க முடியும். அடுத்த தகவல், வெளிநாடுகளில் உள்ள மொத்த ஜெயிலில் 10,152 இந்தியர்கள் உள்ளார்கள் என புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. இதில் 2,684 பேர் விசாரணை எதிர்கொண்டு வருகிறார்கள். அதிகமான இந்தியர்கள் சவுதியில தான் இருக்காங்க. சவுதி ஜெயிலில் பார்த்தீங்கன்னா 2,633 இந்தியர்கள் உள்ளார்கள். முதலிடத்துல சவுதி தான் இருக்கு. இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் 2,518 பேர். மூன்றாவது இடம் நேபாள் 1,317 பேர். கத்தார் வந்து நான்காவது இடம் 611 பேர். மலேசியா ஜெயிலில் 338 பேர். குவைத்தில் பார்த்தீங்கன்னா 387 பேர் ஜெயிலில் இருக்காங்க. இந்திய கைதிகளில் 54 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அதாவது உலகம் முழுவதிலும் உள்ள சிறைச்சாலைகளில். அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 14,500 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 34 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 24,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 36 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 12,800 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 33 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 13,700 ரூபாய்க்கு ஜசீரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 25 kuwait தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 16,800 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 34 kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 99 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 39 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 279 ரூபாய் 85 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 948 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 28 தினார் 903 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 504 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.